The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் அதிமுகவினுடைய பொதுக்குழு வழக்கு லைம்லைட்டுக்கு வந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அதிமுக பொதுச் செயலாளராக edappadi palanisamy தேர்ந்தெடுத்தது செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையோட o panneerselvam உள்ளிட்ட பலர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகளை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த வழக்கு வந்து பல்வேறு பரிணாமங்களாக விசாரிக்கப்பட்டது, பல்வேறு வழக்குகளாக விசாரிக்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்துக்கு போய் அதிமுக பொதுக்குழு செல்லும், edappadi palanisamy அதிமுக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்து திருப்பி அதை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து 2024 மக்களவைத் தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளராக edappadi palanisamy ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு ஒரு தேர்தலையே சந்திச்சிட்டார். ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய அறிக்கை வந்தது இல்லையா, அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய அறிக்கை ஒன்று வந்தது. அந்த அறிக்கையினுடைய கடைசி வரி எப்படி இருந்ததுன்னா, இந்த முடிவு அப்படிங்கிறது edappadi palanisamy அதிமுக பொதுச் செயலாளராக அங்கீகரிக்கிற முடிவு அப்படிங்கிறது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற சிவில் சூட், ஒரிஜினல் சூட்டினுடைய, அதாவது அதிமுகல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் செல்லுமா செல்லாதா அப்படிங்கிற ஒரிஜினல் சூட்டினுடைய முடிவை பொறுத்தது. அந்த வழக்கினுடைய முடிவை பொறுத்து இந்த அறிவிப்பு மாறலாம் அப்படிங்கிற ஒரு டேக்லைனோட டிஸ்க்ளைமரோட தான் தேர்தல் ஆணையம் அந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஒரிஜினல் சூட் இன்னைக்கு மறுபடியும் விசாரணைக்கு வந்தப்பதான் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவாகிற மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, அந்த வழக்கினுடைய பேஸ் டிஸ்பியூட் என்ன, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக edappadi palanisamy தேர்ந்தெடுத்தது செல்லுமா செல்லாதா, edappadi palanisamy தேர்ந்தெடுத்தது செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறது தான் பேஸ் டிஸ்பியூட். கிட்டத்தட்ட அதிமுகவினுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் இருக்கிற அடிப்படை டிஸ்பியூட் வந்து அதுதான். அந்த டிஸ்பியூட்டை தீர்த்துட்டு அதிமுகவினுடைய எல்லா பிரச்சனைகளுக்குமான ஒரு இறுதி தீர்வா அந்த வழக்கு இருக்கும். அந்த வழக்கு தொடர்ந்தப்போ o panneerselvam அவர் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிட்டார். நாங்கள் வந்து 5 வருஷத்துக்கு ஒரு முறை புதுசாக உறுப்பினர்கள் அட்டைகள் கொடுத்து ஒரு தேர்தல் நடத்தி, கழகத்தினுடைய அமைப்பு தேர்தலை நடத்தி அந்த அடிப்படையில் சிங்கிள் ஓட்டில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை o panneerselvam சொன்னார். இதுக்கு edappadi palanisamy இணை ஒருங்கிணைப்பாளராக தான் பதில் சொல்ல தொடங்கினார். ஆனால் அதுக்கு ஒவ்வொரு காலகட்டமும் நகர்ந்ததுக்கு பிறகு அந்த வழக்கினுடைய பதில் மனுவில் என்ன இருக்குன்னா, அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அப்படின்னு சொல்லி அவர் மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. இதை இன்னைக்கு ops தரப்பு உள்ளிட்ட எதிர்த்தரப்பினர், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்த்தரப்புல இருக்கிறவங்கெல்லாம் இதை டிஸ்பியூட் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கே பொதுச் செயலாளராக அவர் தேர்ந்தெடுத்தது செல்லுமா செல்லாதான்றது தான். ஆனால் அவர் இப்பவே பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காருன்னா, வழக்கினுடைய தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி அவர் எப்படி பொதுச் செயலாளர் ஆனாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை எதிர்த்தரப்பு எழுப்பும் போது இதை நீதிபதிகளும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் இதுல உங்க ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனையே நீங்க பொதுச் செயலாளராக இல்லைன்றது, பொதுச் செயலாளராக இல்லையா அப்படிங்கிறத உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. ஆனா நீங்களே வந்து இப்போ பொதுச் செயலாளர்னு வழக்கினுடைய இடையிலே அறிவிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வழக்கை ஏன் விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீதிமன்றம் எழுப்பவும் edappadi palanisamy தரப்பும் நாங்கள் பண்ணது தப்பு தான், பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பேரில் நாங்கள் குறிப்பிட்டு மனு தாக்கல் பண்ணது தப்பு, நாங்கள் இதை திருத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆகஸ்ட் 7ஆம் தேதி இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லி அந்த பதில் மனு தாக்கல் செய்யப்பட இருக்கு. இதுவெல்லாம் நீதிமன்றத்துக்குள்ள நடந்தது. இதுல லீகல் டேர்ம்ஸ் நிறைய இருக்கு. இப்போ இதை அப்படியே பொலிட்டிக்கலுக்கு கொண்டு வந்து பொருத்தணும் அப்படின்னா அதிமுக பொதுச் செயலாளராக edappadi palanisamy நீடிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா இந்த வழக்கினுடைய விசாரணை முடிகிற வரைக்கும் அவர் பொதுச் செயலாளராக இல்லையா அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒண்ணு. edappadi palanisamy தரப்பே பொதுச் செயலாளர்னு நாங்கள் எங்களை குறிப்பிட்டுக்கிட்டது தப்பு தான் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டுட்டாங்கன்றதுனால ops தரப்பு இனி இதை ஆஃப்டர் மேத் இதை எப்படி எடுத்துட்டு போக போறாங்க? ஏன்னா இந்த வழக்குகள்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போதே o panneerselvam தொடர்ச்சியா தன்னை வந்து அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர்னு கிளைம் பண்ணிக்கிட்டாரு. அதிமுக தலைமை அலுவலக அட்ரஸ்ல அறிக்கைகளை வெளியிட்டுக்கிட்டு இருந்தார், அறிவிப்புகளை வெளியிட்டுக்கிட்டு இருந்தார். இந்த விஷயத்தை edappadi palanisamy தரப்பு நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. இவர் எங்க கட்சிக்கு எதிராக செயல்பட்டார், நாங்கள் கட்சியை விட்டு அவரை நீக்கிட்டோம், அந்த கட்சியினுடைய பொதுக்குழு கூடி என்னை ஒருங்கிணைப்பாளர், அதாவது எடப்பாடி பழனிசாமியை ஒருங்கிணைப்பாளராக தேர்ந்தெடுத்திருக்கு, நான் அவரை கட்சியை விட்டு நீக்கிற முடிவு எடுத்துட்டேன். ஆனால் தொடர்ச்சியா அதிமுகங்கிற பேரையும் அந்த கட்சியினுடைய கொடியவும் அந்த கட்சியினுடைய தலைமை அலுவலக அட்ரஸையும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இதையெல்லாம் பயன்படுத்துறதுக்கு அவருக்கு தடை விதிங்க, அவருக்கு மட்டும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு மட்டும் தடை விதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த edappadi palanisamy தரப்பு எடுத்துட்டு போகும்போது நீதிமன்றம் அதை ஏத்துக்கிட்டு o panneerselvam அதிமுகவினுடைய கொடியை இனி பயன்படுத்தக்கூடாது, அதிமுகங்கிற பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொன்ன பிறகுதான் o panneerselvam என்ன பண்ணார்னா அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற பேர்ல இயங்க ஆரம்பிச்சார். அவர் அதிமுகவினுடைய கரவேட்டி கூட கட்டுறதில்லை. இதே மாதிரியான ஒரு விஷயத்தை ops தரப்பு இப்ப எடுத்துட்டு போக போறதா சொல்றாங்க. நீதிமன்றமே சொல்லிருச்சு இவர் பொதுச் செயலாளர்னு சொல்ல முடியாது அப்படின்னு. ஆனா இவர் வெளியிடங்கள்ல இவர் தன்னை பொதுச் செயலாளராக கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு டேகை edappadi palanisamy பயன்படுத்துறதுக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த இடத்துல பின்னடைவுன்னா, இந்த பிரச்சனை ஆரம்பிச்சப்போ அதிமுகவில் ஒற்றை தலைமை இரட்டை தலைமை பிரச்சனை ஆரம்பிக்கும் போது ஜூன் 23ஆம் தேதி 2022 வானகரத்தில் ஒரு பொதுக்குழு நடக்குது. அந்த பொதுக்குழுவுக்கு போகும்போது ops ஒருங்கிணைப்பாளராகவும் edappadi palanisamy இணை ஒருங்கிணைப்பாளராகவும் தான் உள்ள போறாங்க. அங்கே போகும்போது என்ன ஆகுதுன்னா, அதுக்கு பிறகு வந்து அந்த தீர்மானங்கள்லாம் நிராகரிக்கப்பட்டது. அதாவது ஒரே ஓட்டில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும், அதாவது ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸும் இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமியும் தேர்வான அந்த தேர்தலுக்கு பொதுக்குழு அங்கீகாரம் கொடுக்கல அப்படிங்கிறதுனால இந்த பதவிகளை செல்லாது அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, ஒரு கடித போக்குவரத்து ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் இடையில நடக்குது. ops தன்னை கழக ஒருங்கிணைப்பாளர், அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு அட்ரஸ் பண்ணி edappadi palanisamy கடிதம் எழுதுறார். ஆனால் edappadi palanisamy பதில் கடிதம் எப்படி எழுதுறாருன்னா, edappadi palanisamy அதிமுகவினுடைய தலைமை நிலைய செயலாளர் அப்படிங்கிற இதுல வந்து எழுதுறார். ஏன்னா அந்த பதவி வந்து செல்லாது அப்படிங்கிற ஒரு முடிவை 2022 ஜூன் 22லயே, ஜூன் 23ஆம் தேதியிலேயே வந்து edappadi palanisamy எடுத்துறார். அதுக்கு பிறகு ஆகஸ்ட்ல வந்து 2022 ஆகஸ்ட்ல இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்தப்போ நீதிபதி ஜெயச்சந்திரன் கொடுத்த தீர்ப்புல ஜூன் 23ஆம் தேதிக்கு முன்னாடி இருந்த ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் ஆகணும்னு நீதிமன்றம் சொன்ன பிறகு கூட தன்னை இணை ஒருங்கிணைப்பாளர்னு அவர் அழைச்சிக்கல. ஆனா இப்போ நீதிமன்றத்துக்குள்ள நான் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை edappadi palanisamy ஒத்துக்கிட்டது அதிமுகவுக்குள்ள இன்னும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற செட்டப்பு தான் இருக்கு அப்படிங்கிறத அவரே ஒத்துக்கிட்ட மாதிரியான ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கு. இது edappadi palanisamy க்கு அரசியல் ரீதியான முதல் பின்னடைவு. ரெண்டாவது என்னன்னா, இதை ops தரப்பு எடுத்துட்டு போனாங்க, இவர் வந்து வெளியில பொதுச் செயலாளர்னு பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா தேர்தல் ஆணையம் கொடுத்த அறிவிப்புல இவரை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக அங்கீகரித்து தேர்தல் ஆணையம் கொடுத்த அறிவிப்பிலேயே this is subject to Chennai high court's ஆர்டர்னு தான் சொல்லியிருக்காங்க. சென்னை ஹைகோர்ட்டினுடைய அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கிறதுல அந்த வழக்கினுடைய முடிவை பொறுத்து இதனுடைய இறுதி முடிவுகள் மாற்றப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இவர் பொதுச் செயலாளர்னு தன்னை அழைச்சிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை ops தரப்பு எடுத்துட்டு போனாங்கன்னா நீதிமன்றம் அதை ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமையும் போகலாம். ஒருவேளை நீதிமன்றம் அதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா edappadi palanisamy தன் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிறத கிளைம் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த வழக்கில் வந்து நிறைய தீர்ப்புகள் வந்தது. அதுல சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு, அதிமுக பொதுக்குழு செல்லும், edappadi palanisamy பொதுச் செயலாளர் இருந்து செல்லும் சொல்லிட்டு அவர் ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க. அந்த தீர்ப்புல வந்து ஓபிஎஸ்க்கு வந்து ஃபேவரா ஒரு பாயிண்ட் இருந்தது. இவர் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட முறை சரியில்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் வச்சு இவர் வந்து பொதுச் செயலாளர் இல்லைன்னு நீதிமன்றமே சொல்லியிருக்கு. ஏற்கனவே ops கட்சியில விட்டு நீக்கப்பட்ட முறை சரியில்லை நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஸோ அதிமுகவினுடைய கொடியையும் பெயரையும் மறுபடியும் நாங்கள் பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ops தரப்பு நீதிமன்றத்துக்குள்ள எடுத்துட்டு போகலாம். இதுல எல்லாம் தாண்டி இந்த மூணு விஷயங்களையும் சேர்த்து இது வந்து லீகலா வர்ற பொலிட்டிக்கல் ப்ரெஷர், ஒரு லீகல் விஷயங்கள்னால வர்ற பொலிட்டிக்கல் ப்ரெஷர். இந்த மூணு விஷயத்தையும் சேர்த்து நாலாவதா ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் என்னன்னா, அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற குரல்கள் அதிமுகவுக்குள்ளே எழுந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயங்களை எல்லாம் காரணம் காட்டி அந்த குரல்கள் இன்னும் வலுப்பட வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதில் முயற்சியை edappadi palanisamy செய்ய ஆரம்பிச்சிருந்தார். இந்த ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற விஷயத்தை எழுதுற குரலை வந்து தடுக்கிறதுக்கான சில விஷயங்களை அவர் பண்ணியிருந்தார். அதுல இருந்து அவருக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. ஸோ அவர் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.